அந்த காலத்தில் ஒரு கதை மனிதனுக்கு முன்னூர்கள்கிட்டேருந்து சில குணங்கள் வருங்கிறான் எங்கள் தாத்தாவோட குணம் சிலது என்கிட்ட இருக்கும் எனக்கு தெரியாது முன்னோர்கள்கிட்ட குணம் வரும் நான் என்னதான் படித்தாலும் கொண்டாலும் அது முந்திக்கிட்டு வந்து நிற்கும் பிறவி குணம்னு சொல்கிறான்ல அன்னைக்கு அந்த ஒருத்தர் சொன்னார் எங்களுக்கு வியாதிகளை பற்றி பொழுது முதல்ல ஆர் அணுல இருக்குறான் ஜீன்ஸ் இருக்குங்கிறான் அது சில நேரங்களில் வெளிப்பட்டு வருது சில பேருக்கு வெளிப்படுது சில பேருக்கு வெளிப்படாமல் போயிடுது அல்ல வெளிப்படுறதுக்கு முந்தைய அவன் போயிட்டான் ஏதோ ஒன்று நடந்துச்சு இப்போ முன்னோர்களிடத்திலேருந்து வரக்கூடிய குணத்தை நாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம்னு பார்க்கணும் ஒரு ராஜாவும் மந்திரியும் என்ன பண்றான் வேட்டைக்கு போனவன் எல்லாரும் அங்கங்கே போயிட்டான் இவன் ஒரு ரெண்டு பேரும் மட்டும் ஒரு தனியா இடத்துல வழி தவறி மாட்டிக்கிட்டான் எப்படி வெளியில போறதுன்னு தெரியல காட்டில் நிற்கிறான் ஒரே இருட்டா போச்சு இப்போ ராஜாவுக்கு தண்ணி தாவம் தண்ணி குடிக்கணும் மந்திரி எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பாருன்னா அவனும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு தான் தண்ணி ஒரண்டுமே தண்ணி இல்லை நாக்கு வரலதே இன்னும் கொஞ்ச நேரம் போனாக்கா நமக்கு உயிரே போய்டும்டா எங்கடா தண்ணி இல்லை மகாராஜா எனக்கும் தண்ணி தான் நான் சுற்றி பார்த்துட்டேன் கிடைக்கல இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் போனேன் இங்கே ஒரு கிலோமீட்டர் போனேன் உரண்டையும் இல்லையே நான் என்ன பண்றதுன்னு எங்கேயாவது தேடி கொண்டாயா ஐயா சும்மா நிற்கிற அப்படின்னு இப்போ டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சத்தங்க யாரோ ஒரு கண்ணு தெரியாதவன் தடியை ஊனிக்கிட்டு வர்றான் கிட்ட வந்தான் இவங்க கிட்ட உடனே ஐயா நீங்க யாருன்னு கேட்டான் அவனுக்கு பார்வை இல்லை காட்டு வழியா வர்றான் ஐயா நீங்க யாருன்னு கேட்டான் இவங்க ராஜா நான் மந்திரி அப்படிங்களா எங்கே இங்கே நிற்கிறீங்க அவர் சொன்னார் இல்லை தண்ணி பார்க்குறோம் கிடைக்கல வேட்டைக்கு வந்தோம் நிற்கிறோம் அப்படிங்களா நான் பார்க்கட்டுங்களா அப்படின்னா உனக்கு தெரியுமா இங்கே நான் தெரியாது நானும் புதுசாக முக்கியமாக போகிறேன் அப்புறம் எப்படி சொல்லுவேன் நான் சொல்கிறேங்கய்யா அப்படின்ட்டு இந்த பக்கம் நின்னா மூக்கை அப்படி வச்சு இழுத்தான் நின்று இழுத்தான் இந்த பக்கத்தில் இழுத்தான் நாலா பக்கத்துலேயும் அப்படியே முன்னு மூக்கை மூச்சை இழுத்து விட்டான் சொன்னால் இந்த பக்கத்தில் ஒரு ஒரு மைல் தூரத்தில் ஒரு குளம் இருக்குங்க நல்ல பெரிய குளம் நல்ல தண்ணியாக இருக்கும் அங்கே போனால் குடிக்கலாம் அவனுக்கு பார்வை இல்லை பிறவி குருடன் பிறவியிலேருந்து பார்வை இல்லை இவன் போய் சுற்றி பார்த்துட்டு வந்து இல்லைன்ட்டான் அவன் ஒரு மயில இருக்கு குளாங்கிறான் இவன் ராஜா சொன்னான் இந்த பாரு ஆளைய விடக்கூடாது நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் போய் பார்ப்போம் இல்லைன்னா உன்னை கொலை வேணாம் செய்யுங்க பார்க்குறாங்க ரெண்டு பேரும் போனான் போய் பார்த்தா அருமையான தண்ணி இருக்குது எடுத்து வாரி வாரி குடித்தான் ராஜாவும் குடித்தான் மந்திரியும் குடித்தான் ரெண்டு பேரும் குடித்தான் அந்த பிச்சைக்காரன் கிட்ட கேட்டான் ராஜா எங்களால் கண்டுபிடிக்க முடியலையே நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேன் அதுக்கு இந்த பார்வை இல்லாதவன் சொன்னான் மகாராஜா கடவுள் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா ஒரு கதவை சாத்தினாலும் இன்னொரு கதவை திறக்கிறான் ஒரு புலன் சரியாக வேலை செய்யலைன்னாலும் இன்னும் ஒரு புலன் நல்லா இருக்கும்படி பண்ணுறான் எனக்கு கண் பார்வை இல்லை எதையும் பார்க்க முடியல அதனால் மற்ற புலன்கள் எல்லாம் கூர்மையாக இருக்கும் இப்போ நான் வந்து இழுத்து பார்த்தேன் எங்கேருந்து ஈரக்காத்து வருதுன்னு பார்த்தேன் இந்த பக்கத்துலேருந்து தான் ஈரக்காத்து வருது அது கொஞ்சம் இங்கே வர்றதை பார்த்தா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது பெரிய குளம் இருக்கும் போல தெரிஞ்சுது அதனால சொன்னேன் அனுமானத்தினால் அறிந்து சொன்னேன் மகாராஜா சொன்னார் நாளையிலேருந்து நீ நம்ம அரண்மனைக்கு வந்துடு டெய்லி உனக்கு ஒரு பட்டை சோறுன்ட்டான் ஒரு பட்டை சோறுன்னு சொல்லுவது சொல்கிற பழக்கம் உண்டாங்க அந்த ஒரு இதை கோயிலில் கொடுப்பாங்க பாருங்க ஒரு பட்டை பட்டை சோறு ஒரு கிண்ணத்தில் வச்சு அடித்து கொடுப்பேன் அது இவ்வளவு இருக்கும் நிறையா இருக்கும் சாப்பிட்லாம் ஒரு பட்டை சோறு உனக்குன்ட்டான் ரொம்ப நன்றி மகாராஜா அலையிற வேலை மிச்சம் நான் அதை வச்சு சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னா போனால் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனானுங்க தினம் ஒரு ஒரு பட்டை சோறு கொடுக்குறான் ஒரு நாள் மகாராஜா கிட்ட கொண்டு வந்து வயிறு கல் விற்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான் வெளிநாட்டிலேருந்து இருந்து உட்கார்ந்துருக்கான் அவர் உள்ளூரில் இருக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் வரவழைச்சு பாருங்கள் இதில் எது நல்ல வைரம்னு பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு சொன்னார் ஒரு வைரத்தை தேர்ந்தெடுத்தாச்சு இதுதான் சரியானது அப்படின்னா இப்போ ராஜா பார்த்தாரு இவெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டான் சரி ரைட்டு நம்பால்தான் கேட்போமே அவன் ஏதாவது நுணுக்கமாக சொல்லுவானே அவனை கேட்போமே அப்படின்னுட்டு ரே அந்த இவன் இருப்பான் பிச்சைக்காரன் இருப்பான் அவனை கூப்பிட்டு வான்னு வந்தான் இந்த மாதிரி நாங்கள் வைரத்தை தேர்ந்தெடுத்துருக்கோம்ப்பா எல்லாரும் நல்லதுன்னு சொல்கிறாங்க அது நல்லது தானாங்கிறத நீயும் கொஞ்சம் பார்த்து சொல் அப்படின்னா அவன் வாங்கி கையில் வச்சுக்கிட்டான் இப்படியே கொஞ்ச நேரம் இருந்தான் அப்புறம் சொன்னான் மகாராஜா இதில் ஒரு வேகம் இருக்கு இந்த வைரத்தில் உள்ளார ஒரு ரேகை இருக்கு அந்த ரேகை இருந்தால் போட்டுக்கிறவங்களுக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க எல்லாரும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டான் எல்லாம் பார்த்தான்னு சொன்னான் இவன் சொல்கிறான் ரேகை இருக்குங்கிறான் இப்போ எல்லாருக்கும் என்ன அப்போ நம்ம பார்த்தவண்ணா முட்டாப்பா இவன் தான் பெரிய அறிவாளியா சரி அதெல்லாம் அவனை ஒன்றும் சொல்லாதீங்க இன்னும் ஒரு பவர் உள்ள லென்ஸு கொண்டு வாங்க வச்சு பார்ப்போன்னு பார்த்தா உள்ளே ஒரு ரேகை இருக்குது எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு இப்போ ராஜா கேட்டால் எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்டான் கையில் வச்சா அதனுடைய வெளியில் இருக்கிற ஒளியை வாங்கி அது கொடுக்கும் அது எல்லா இடத்துலையும் படுது ஒரு நேர் கோடா ஒரு இடத்துல அந்த ஒளி படலை அப்போ அங்கே ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம் அதுதான் ரேகை அது இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதை சொன்னேன் மகாராஜா பார்த்தான் அருமையாக சொன்னேன் உனக்கு இன்னும் ஒரு பட்டை சோறுன்ட்டு இல்லை எனக்கு வாழ்க்கையில் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு மகாராஜான்ட்டான் இன்னமே நான் வெளியில் போய் தேட வேண்டியதில் அரண்மனையிலே எங்கேயாவது ஒரு ஓரத்தில் படுத்திருக்கேன் நீங்கள் ரெண்டு பட்டை சோறு கொடுத்தா போறன்ட்டான் ஒரு நாள் ராஜா தனியாக உட்காந்துருக்கான் பொழுது போகலை மந்திரியை அந்த பிச்சைக்காரன் அங்கே இருப்பான் கூப்பிட்டு வாந்தோடன கேட்டான் யா இங்கே வா நீ எல்லாம் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிற சரிதான் எனக்கு ஒரு விஷயத்தை நீ சொல்றியா என்னன்னா என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற சொல்லு பிச்சைக்காரன் கேட்டான் நான் சொன்னேன்னா உண்மையை சொன்னேன்னா எதுவும் தண்டனை தண்டனை கொடுக்க மாட்டீங்கல்ல அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் நான் யோசிச்சுட்டு கொடுக்கும் சொன்ன ஒன்று ஆத்திரப்பட்டு கொடுத்துறாங்க இல்ல நீ சும்மா சொல்லு என்னை பத்தி என்ன நினைக்கிறேன்னு மகாராஜா நீங்க ஒரு மகாராஜாவுக்கு பிறந்த ஆள் அல்ல ஒரு பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் நீங்க இப்போ அவனுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதிரி ரொம்ப கடுமையான விஷயம்னு சொல்லியிருக்கிற இதுக்கு உன்னுக்கு தலை இருக்காதே எங்கள் அம்மா இருக்காங்க நான் அவங்கள போய் கேட்டுட்டு வந்துடுறேன்ட்டு ஓடுறேன் அம்மா கிட்ட அம்மாக்கிட்ட போய் கேட்குறான் இந்த மாதிரி பிச்சைக்கார சொல்கிறான் என்னம்மான்னு கேட்டான் அவன் சொல்றது சரதான்டான் அந்த அம்மா என்னன்னா எனக்கு பொம்பளை பிள்ளையாக பிறந்தது கல்யாணம் ஆகி வந்தேன் பெண் குழந்தையாக பிறந்துக்கிட்டே இருந்துச்சு பிறக்குது அது செத்து போகுது பிறக்குது செத்து போகுது பொம்பளை பிள்ளையாக பிறக்குது உங்கள் அப்பாவுக்கு கோவம் வந்துட்டு அடுத்தபடி உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலே நான் வேறு கல்யாணம் பண்ண போகிறேன்ட்டான் இப்போ அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது ராணியோட அப்பாவுக்கு ஆகா பொண்ணோட வாழ்க்கை போயிட்டா என்ன பண்ணுறேன்னு நான் பிரசவத்தை எங்கள் ஊரில் வச்சுக்கிறேன்னு சொல்லி அவள் கருவுற்றவுடனே அழைச்சிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டான் அதே நேரத்தில் குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு பத்து கேஸை கொண்டாந்து வச்சுக்கிட்டான் எதுலையாவது ஒன்றில் ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு வழக்கம் போல் இவளுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறந்துச்சு ஒரே ஒரு பிச்சைக்காரி வந்திருந்தவளுக்கு ஆம்பளை பிள்ள பிறந்துச்சு இது அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து மாற்றிட்டான் அதுதான்டா நீ எனக்கு பிறந்தது எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு நீ இங்கே ராஜாவாக வந்துட்டேன்னா இவன் ஓடி போனான் சரியாக தான் சொன்னேன் அது எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டான் அவன் சொன்னான் எந்த ராஜாவும் ஒரு நல்ல செய்தி சொன்னான் ஆயிரம் பொண்ணு கொடு ரெண்டாயிரம் பொண்ணு கொடுமா நீங்கள் தான் சோறு கொடுன்னீங்க நீங்க முத முத காட்டில் சொன்னீங்க பாருங்க சோறு கொடுன்னு நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன் இவன் ராஜாவுக்கு பிறந்தவன் அதாவது நாம நினைக்கிறதே இருக்கும் நினைச்சது நடக்காம போவோம் புதுசா ஒண்ணு முளைக்கும் அப்ப சொன்னபடி பார்த்தா என்னையாலும் ஈசை இதெல்லாம் கடவுளுடைய வேலை அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான் நாம் நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்குறோம் நம்ம கலெக்டர் அவங்க வேலையை பார்க்குறாங்க ஆர்டிஓ டிஆர்ஓ அவங்க வேலையை பார்க்குறாங்க இந்த அம்மா அவங்க வேலையை பார்க்குறாங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு பெரிய அனுபவங்கள் கிடைக்கிது வாழ்க்கையில் ஒன்று ஒன்று ஒரு பாடம் தானே ஒரு மனுஷனுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடம் சொல்கிறான் நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா ஒரு வகுப்பில் பாடம் எடுக்கிறதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன் அப்போ தான் பிள்ளைங்க ஆர்வமாக கேட்பான் அதுக்காக நாளைக்கு ராமாயணம் பாடம் உகப்படலாம் நடத்தணும் போகிறோம் நாளைக்கு ராமாயணம் நடத்த சொல்லி சொல்லிட்டேன் இன்றைக்கி நடத்துறதுக்கு போகணுன்னா நான் வழக்கமாக ஒரு கதை சொல்லுவேன் ராமாயணத்தை ஒரு புலிகளுக்கு வேடிக்கையாக இருக்கணுமேங்கிறதுக்காக சொல்லுவேன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார் அவருக்கு ராமாயணம் ரொம்ப நல்லா தெரியும் ராமாயணம் ஏ டு இசட் ஃபுல்லாக தெரியும் ஆனால் அவற்றை உள்ள கெட்ட குணம் என்னான்னா எல்லார்ட்டையும் அதை சொல்லி சொல்லி டெஸ்ட் பண்ணுவார் ராமனோட அம்மா பேர் என்னடாரு தெரியலனா இது கூட தெரியா முண்டம் அப்படிம்பார் அவர் ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்தில் கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் நாலாம் வகுப்புகளை போய் ஒரு கேள்வி கேட்குறார் டேய் தம்பி எந்திரா நினைச்சான் ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருடா ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாரு அவனுக்கு ராமாயணம் தெரிஞ்சால் ராமம் உடைச்சான்னு சொல்லுவான் அவனுக்கு ராமாயணத்துக்கு சம்பந்தமே இல்லை அவன் சொன்னான் நான் உடைக்கலை சார் அப்படின்னா நான் நீ உடைக்கலையா ஜனகனுடைய வில்ல உடைச்ச நான் உடைக்கலை சார் வாத்தியாரை திரும்பி பார்த்து கேட்குறார் ஏயா என்ன ஏ பாடம் நடத்துகிற ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருன்னு கேட்குறேன் நான் இல்லைங்கிறான் அம்மா அதுக்கு வாத்தியார் சொன்னார் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் சார் அவன் ரொம்ப நல்ல பிள்ளை எதையுமே உடைக்க மாட்டான் சார் சில பயிலுலாம் ஸ்லேட்டு லைட் வாங்கிட்டு இருந்தா உடைச்சிக்கிட்டே போய் இவன் பாருங்கள் ஒன்றாவது வாங்கின ஸ்லேட்டு இன்னும் வச்சிருக்கான் நல்ல பிள்ளை சார் அவன் இவன் உடைச்சான்னு உங்களுக்கு யார் சார் சொன்னான்னு அட அடப்பாவி பையன்தான் இப்படி இருக்காங்க வாத்தியார் எப்படி இருக்கிறாரு நினச்சிக்கிட்டு ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு போகிறான் யோ உங்கள் பள்ளிக்கூடத்தில் நாளாவில் போனேன் பையனை கேட்குறேன் நான் இல்லைங்கிறான் வாத்தியாரை கேட்டால் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் நல்லா வாங்குறாரு என்னையா பள்ளிக்கூடம் இது அப்படின்னா ஹெட் மாஸ்டருக்கும் அந்த வாத்தியாருக்கும் ரொம்ப நாள் அவர் வாங்கல் இதை வச்சு அவர் வேலையை முடிச்சிடலான்னு நினச்சி அவர் முடிவு பண்ணிட்டார் அது என்ன சார் அந்த பைய உடச்சிருக்கான் இல்லைங்கிறான் வாத்தியாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா நீங்கள் எழுதி வைங்க சார் எவன் தான் உடச்சான்னு கண்டுபிடிச்சிருவோன்ட்டான் இவருக்கு பைத்தியமே பிடிச்சி போய்டும் போல வீட்டு பையன் இப்படி இருக்கான் வாத்தியார் அப்போ இருக்கார் ஹெட் மாஸ்டர் இன்னும் மோசமாக இருக்கிறார் அப்படின்ட்டு தாங்கலை அவருக்கு இவர் இன்னும் கிளம்பி போகிறார் அவருக்கு மேல் அதிகாரி இருக்கார்ல டிஇஓ மாவட்ட கல்வி அதிகாரி அவர்கிட்ட போய் சொல்லிடலான்ட்டு போனார் மாவட்ட கல்வி அதிகாரி என்ன பண்ண ஏய் வெயிலில் கிளம்பி வந்திருக்கிய என்ன விஷயம் வேர்த்து ஊத்துது இப்போ எங்கே வந்தேன் நீ ஆஃபீஸுக்கு போகாமடையும் சார் சரி நாங்கள் போனேன் கேள்வி கேட்டேன் பையன் எப்படி சொல்கிறான் வாத்தியார் இப்படி சொல்கிறான் சார் அதுக்கு டிஓ சொல்கிறாரு யோ உன் எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலையாக போச்சியா அவன் அதை உடைச்சான் இவன் இதை உடச்சான் இதே ரிப்போர்ட்டாக இருக்குது ஆமாம் இந்த காலத்தில் வர்ற சாமான் எது தான் ஸ்ட்ராங்காக இருக்கு ஏதோ கை தவறி போட்டு உடைச்சிருப்பான் போல இருக்கு அதுக்கு நீ பெருசாக எடுத்துகிட்டு வர்ற பய புரோக்கன் லிஸ்ட்டில் போட்டுட்டு போகாமல் இது ஒரு பெரிய விஷயம்னு வந்துட்டு பார்த்தான் இருக்கிறதுல நம்ம தான் பைத்தியக்காரன் எல்லாருக்குமே தெரியல தெரிஞ்சு வச்சுருக்கிறது நாம் ஒரு ஆள் தான் பைத்தியக்காரன் போல இருக்குன்ட்டு அவரால் அதுக்கு முன்னே முடியல வீட்டுக்கு போயிட்டார் வீட்டில் போய் இப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான் பொண்டாட்டி வந்து கேட்டாங்க அந்த அம்மா ஏங்க ஆஃபீஸுக்கு போனீங்க சீக்கிரம் வந்துட்டிங்களே நான் அப்படி ஏண்டி கேட்குறேன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பையன் சொல்லி டிவோர்ட்டை போனால் அந்த ஆள் இப்போ வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறாரு இந்த மாதிரி இருக்குடி அப்படின்னான் இது கூட வாங்க தெரியலன்னா அந்த அம்மா உனக்கு தெரியுமான்னு கேட்டான் என்னங்க எனக்கு தெரியுமான்னு கேட்குறீக்கே எனக்கு தெரியாதா ஜனகனுடைய வில்ல உடைச்சது நம்ம சாமி சிட்டியார் தானே அப்படின்ட்டான் அது ஏடா பக்கிரசாமி செட்டியார்னு பார்த்தா அந்த ஊரில் ராமாயணம் தெருக்கூத்து போட்டுருவான் அதில் ராமராக நடித்தவர் பக்கிரசாமி செட்டியார் அந்த அம்மா அதை ராமர்னு மறந்துட்டு பக்கிரசாமி செட்டியார்னு நினச்சிக்கிட்டு ஜனங்களுடைய வில்ல படைச்சது பக்கிரசாமி செட்டியார் தான்ச்சு இந்த மாதிரி அந்த காலத்தில் ராமாயணம் தெரியாமல் இருந்தாங்கடா இப்போ இப்படி இருக்குன்னு இந்த கதையை சொல்லுவேன்ல இதை சொல்கிறேன் அன்னைக்கு வழக்கமாக சொல்கிற கதை தான் அது சொன்னேன் சொல்லி முடிச்சுட்டு பாடம் நடத்த ஆரம்பித்தாச்சு அப்புறம் பார்க்குறேன் அங்கே ரெண்டு பகுதியாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அது எப்போவும் முடிஞ்சு போச்சு அதுக்கு ஏண்டா இப்போ சிரிக்கிறானுன்ட்டு சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கும்போது சிரிக்கிறானு ஏண்டா சிரிக்கிறீங்க என்ன வேணாம் சார் நீங்கள் நீங்கள் குகனை பற்றியை நடத்துங்க சார் எதுக்கடா இப்போ சிரிக்கிற என்னடா என்ன ஒன்றும் இல்லை சார் நான் சொன்னேன் அவங்ககிட்ட இன்றைக்கி ஐயா ராமாயணம் நடத்த போகிறார்கடான்னு சொன்னேன் அதுக்கு அவன் இப்போ நீங்கள் சொன்ன கதையை அப்படியே சொன்னான் சார் இதை சொல்லுவார் பாருன்னா பார்க்குறேன் நீங்கள் அதே சொல்கிறீங்க அப்படின்னா அவனை எதிர்த்து பார்த்தா மூணு வருஷமாக என் கிளாஸில் படிக்கிறான் நம்ம நினச்சிக்கிட்டே சொல்கிறோம் சினிமா பார்க்க போது ஒன்று செய்வோம் உட்காந்துருப்போம் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான் அவன் சாதாரணமாக இருப்பான் கதாநாயகி என்ன பண்ணுவா அப்படியே கிணத்துல ஏறி உளுந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போவாள் அந்த கதாநாயகி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்க அப்படியே ஐயோ உளுந்துருவாளோ என்னமோ நினச்சிக்கிட்டு அப்படி நாக்காளியில் முன்னாடி வந்து உட்காந்துருவேன் அப்படி உட்கார்றபோது பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான் ஐயோ நல்லா உட்காரியா நல்லா உட்காரியா ஏன் என்ன ஏன் பறக்குற இல்லையா தற்கொலை பண்ணிக்குவா போல இருக்கையா வருத்தமா இருக்க எனக்கு நல்லா உட்காரியா அவள் ஒன்றும் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க மாட்டாள் உட்கார் என்ன அப்படின்னு மாட்டாங்க இப்போ ஒருத்த வந்து காப்பாற்றுவான் பாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தா அவன் வந்து காப்பாற்றிடுவான் எப்படியா இவனை கரெக்டாக சொன்னேன்னா நான் நேத்தையும் பார்த்தேன்ல இந்த சினிமா வாங்குறான் அங்கே எப்படி பார்த்தவனுக்கு பக்கத்தில் நம்ம உட்காரப்படாதோ அதே மாதிரி நாம் பாடம் நடத்துகிற கிளாஸில் ஃபெயிலானவோ இருக்கக்கூடாது இருந்தான்னா கொஸ்டின் பேப்பரை அவுட் ஆக்கிற மாதிரி நம்ம சொல்லப்படுறலாம்னு சொல்லிகிட்டேப்பான் இது நமக்கு அதில் கிடைச்ச ஒரு புது பாடம் அது வேற ஒன்றும் இல்லை இப்போ பெரிய ஆளாக இருக்கலாம் அவனுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல சார் ஐசக் நியூட்டன் யாருங்க புது ஈர்ப்பு விஷயையே கண்டுபிடிச்சாரு ஆப்பிள் வந்து விழுந்தது நம்ம கதையெல்லாம் சொல்கிறோம் அவருக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டுக்கோம் அவருக்கும் தெரியாதுங்கிறது அவர் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று காட்டுறார் அவர் பூனை வளர்க்குறார் அந்த பூனை தான் கடைசியில் அவர் கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் எரிச்சு விட்டுடுது அந்த பூனை வளர்க்குற போது அந்த ஆண்டேருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக செவத்தில் ஒரு ஓட்ட விடுன்னு சொல்கிறார் ஒரு கொத்தனார் வந்து ஓட்ட விடுறார் அப்புறம் சொல்கிறாரு சொல்கிறார் பக்கத்துலேயே ஒரு சின்ன ஓட்டை ஓடுனார் எதுக்குன்னா பூனை அது வழியாக வரும் குட்டி இது வழியாக வரும்னார் கொத்தனார் கேட்டான் ஏங்க பூனை வர்ற வழியில் குட்டி வராதான்னு அடா ஆமான்னு புவி ஈர்ப்பு விஷயம் கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு பெரிய ஓட்டையில் சின்ன பூனை வர முடியுங்கிறது தெரியல பார்த்தீங்களா யாருக்கு எது தெரியும்னு நம்ம சொல்ல முடியாது நமக்கே என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு நாள் ஒரு போட்டி வந்துட்டு என்ன தெரியுமா நான் சொன்னேன் அவள்கிட்ட சும்மா வாய் கொழுப்பாக ஏதாவது பேசுறது மாட்டிக்கிறதா எக்ஸாம் வேறு ஒன்று உனக்கு காய்கறி வாங்க தெரியலேன்னு சொன்னேன் ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால் சொத்தை முத்தலெல்லாம் வாங்கிட்டு வந்தார் அன்றைக்கி அரிஞ்சு போட்டிருக்கேன் பாரு எவ்வளவு கத்திரிக்காயை பாதி பாதியாக அரிஞ்சு போட்டிருக்கிய சொத்தை கத்திரிக்காயை வாங்கியிருக்க முத்த கத்திரிக்காயை வாங்கியிருக்கிற காசு கூட கொடுத்து வாங்குகிறேன் கடையில் தெருவில் வர்றவன் ஒன்னை ஏமாற்றி போடுறான் என் மனைவி அது வருத்தவில்லை அர்த்தவில்லை நல்லதுங்க எனக்கு தெரியல இன்னைக்கு ஆயிட்டுருக்க தானே நீங்கள் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கணுங்கிறத காட்டுங்க சரி ஞாயிற்று போய் வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போனோம் போனால் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிற முதல் கடையே என்கிட்ட படித்தவன் ஒருத்தன் காய்கறி கடை வச்சுருக்கிறான் பரவாயில்லையே இவன் காய்கறி கடையாவது வச்சானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பா அண்ணன் ஐயா வாங்க நீங்கள் வரவே மாட்டீங்க வந்துருக்கீங்க உட்காருங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் எடுத்து போட்டு ஐயா உட்கார வேடான்னா தினத்தந்தி பேப்பரை கையில் கொடுத்து படிங்கட்டான் என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கண்ணா நான் எழுதிட்டு போனேன் லிஸ்ட்டு எடுத்து கொடுத்தேன் ரெண்டு தேங்காயின்னு போட்டேன் இப்போ தேங்காய் எடுத்து ரெண்டு தேங்காயை வைக்க வேண்டியதானங்க வைக்க மாட்டேங்கிறான் அவன் தேங்காய் எடுக்கிறான் காது கிட்ட வச்சு இப்படி ஆட்டுறான் ஆடுதான்னு பார்க்குறான் அப்புறம் ஒரு முட்டு முட்டுறான் முத்தலாம் இருக்கான்னு பார்க்குறாரா முத்துறான் தூக்கி போட்டான் அது அவனுக்கு பிடிக்கல ஐயாவுக்கு இந்த காய கொடுக்கப்படாது அப்படின்னு தூக்கி போட்டான் சார் ஒரு நூறு காய எடுத்து ஆட்டுறான் முட்டுறான் தூக்கி போட்டுறான் கடைசியில் ஒரு ரெண்டு எடுத்து வச்சான் வெண்டைக்காய் கத்திரிக்காய் கொத்தாருங்க என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பையில் கொடுத்து நூற்றம்பது ரூபா நான் கொடுத்து வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தவுடனே என் மனைவி முதல்ல சட்னிக்கு தேங்காய் எடுத்தா இருக்குது உடனே அங்கேருந்து கொண்டு வந்து ஏட்ட அப்படி காட்டு அந்த ரெண்டு மூடியை எடுத்துருந்து நல்லா வாங்கியிருக்கீங்க நல்லா வாங்கியிருக்கீங்கிறான் போன இடத்துல நல்லா வாங்கியிருக்கீங்க நான் உங்களை தேங்காய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன் நல்ல இளநியாக வாங்கிட்டு வந்துருக்கீங்க நான் சத்திக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன் வழித்து சாப்பிட்லாம் போல் இருக்க இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காதுங்கண்ணா ஓங்கி தலையில் இருக்க இதைத்தான் அவன் ரொம்ப நேரம் தேடி எடுத்துருக்கான் இந்த பள்ளி படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சமயத்தில் கடுமையாக பேசிவிடுவோம் அந்த ஆத்திரத்தை வச்சுக்கிட்டே இருப்பான் எப்படிரா இவனை படி வாங்குறேன்னு பார்ப்பான் நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது வீட்டில் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்காக தேடி தேடி எடுத்தாம பாருங்க அந்த இலசு கிடைக்கல புத்தலாக போது அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இலசாக பார்த்து கொடுத்துருக்கேன் எனக்கு வருத்தமாக போச்சு இப்படியே கணத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன் காய்கறி அறிய ஆரம்பிச்ச மனைவி அங்கேருந்து வந்து வருத்தப்படாதீங்க தேங்காய் இலசா வாங்கிட்டோமேனு வருத்தப்படாதீங்க கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல முத்தலா தான் வாங்கியிருக்கீங்க என்ன அர்த்தம் உனக்கு காய்கறி வாங்க தெரியல தேங்காய் இலசாக வா வாங்கியிருக்க முத்தலா வாங்க வேண்டியதை இலசா வாங்குகிற இலசா வாங்க வேண்டியதை முத்தலா வாங்குற நீ எல்லாம் ஏண்டா என்னை வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குற தானே நமக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியலையே எங்கேயோ போகிறோம் என்னமோ சொல்கிறோம் என்னமோ ஆய்கிறோம் ஓய்கிறோம் இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறது நமக்கு தெரியல சில நேரங்களில் வீட்டில் பேசுகிற பேச்சை கேட்டோம்னா நமக்கு அற்புதமாக இருக்கும் நான் எப்போமே என் வீட்டில் வெளியில் புறப்படும் போது வெளியில் ஊருக்கு இருக்க எங்கேயாவது போகிறேன்னா இப்படி காலம் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் புறப்படுவேன் என் மனைவியை எழுப்பி விடதே இல்லை நானே எழுந்திரிச்சி வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வருவேன் வர்ற வழியில் எங்கேயாவது காப்பி இருக்கும் குடிச்சிட்டு நான் மட்டும் வந்துடுவேன் ஏன்னா அவங்கள எழுப்பி விட்டு எல்லாம் செய்ய சொன்னால் நீ பேசி கிழிச்சதெல்லாம் போகிறோம் வீட்டில் ஏரியான்றோம் அதுக்காக நம்மளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு துணி மணிலாம் எடுத்து நானே வச்சுட்டு வந்துடுவேன் ஒரு நாள் அந்த மாதிரி எங்கேயோ போகிறதுக்காக நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன் என் மனைவி எனக்கு காப்பி போட்டு கொண்டு வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு இது நடக்காதே என்ன நீ எப்படினா இல்லை நேற்று ராத்திரி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல நாலு மணிக்கு புறப்படணும்னு அதை நான் கேட்டுருந்தேன் நீ ஏஞ்சி நம்ம குளிர் நேரமாக இருக்க ஒரு காப்பி போட்டு கொடுப்போம்னு தான் போட்டேன் எனக்கு ரொம்ப பிரியமாக இருந்துச்சு நேற்றே பாலை எடுத்து வச்சுருந்தேன் அதில் காப்பி போட்டேன் அப்படின்னா சரி இன்னும் ஆற்றி குடிக்கிறதுக்காக ஆற்றினேன் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு நாய் வளர்க்குறோம் நல்ல நாய் நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பிடிக்காது லொல்லு லொல்லு கத்துது நான் காப்பி நான் அது கொடுக்காமல் குடிக்கிறேன்ட்டு கத்துது நான் என் மனைவிகிட்ட கூப்பிட்டு சொன்னேன் நாய் கத்துது என்னை குடிக்க விடாது குளருக்கு இந்த பால் மிச்சம் வச்சிருக்கே அதெல்லாம் எடுத்து நாய்க்கு ஊற்றவான்னு கேட்டேன் உள்ளார இருந்து என் மனைவி சொன்ன செய்தி என்ன தெரியுமா ஊற்றி விடாதீங்க நாய்க்கு பழைய பால்லாம் ஊற்றுனா வயிற்றுக்கு ஆவாதுன்ட்டா நான் கேட்டேன் நாய்க்கு கூட ஆபாதியாக எனக்கு கொடுத்தேன்னு கேட்டேன் நாய்க்கு செலவு ஆகும் உங்களுக்கு ஆகும் ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டாம் இது வேறு அது வேறுன்ட்டு ஆனால் அப்பவும் நாம் வந்து அதில் வருத்தப்பட்டுக்காம நயமாக பேசுகிறாளே மனைவின்னு நினைச்சு சந்தோஷப்பட கற்றுக்கிட்டோம்னா எது நினைக்கிறோமோ அது நடக்கும் வாழ்க்கையில் நாம் நினைப்பது தான் நடக்கும்னு நினைக்க முடியாது எவ்வளவு பெரிய ஆளுக்கும் ஒருத்தர் படகுல போறாருங்க படகுல அப்படி போய்ட்டேற்கிறாரு படம் ஓட்டி ஓட்டுறான் அவர் ஒண்டி தான் உட்கார்ந்துருக்கிறார் அவர் கேட்கிறார் ஏப்பா உனக்கு ராமாயணம் தெரியுமான்னு கேட்டார் தெரியாதுங்க வாழ்க்கையில் ஒரு கால் பகுதியை வீணாக்கி பாவி ராமாயணம் தெரியாமல் இருக்கலாமா அப்படின்னார் ஆமாங்க நான் என்ன பண்ணுறதுன்ட்டான் அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு இப்படி ஓட்டிக்கிட்டே தான் இப்போ பண்டிதர் கேட்டார் சரி மகாபாரதமாவது தெரியுமா அப்படின்னா தெரியாது சாமி வாழ்க்கையில் பாதியை வீணாக்கி டேடா முட்டாப்பேலே அப்படின்னா ஆமாங்கண்ணா இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே பண்டிதருக்கு அதான் அவருக்கு அதெல்லாம் தெரியுமா அந்த ஆணவத்தில் சொல்கிறார் பகவத்கீதை தெரியுமாடா மடையா அப்படின்னார் தெரியாது சாமி முக்கால் வாழ் முக்கால் பகுதி வாழ்க்கையை வீணாக்கிட்டியடா முண்டம் அப்படின்னார் அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு படகுல ஒரு ஓட்டை விழுந்துடுச்சு அது வழியாக தண்ணி உள்ளே வருது கங்கையில் படகு முழுக போகுது படகோட்டி கேட்டால் சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னா தெரியாது முழு வாழ்க்கையும் போக போகுது தொலைடா அப்படின்னார் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது முக்கியம் இல்லை எது தெரிஞ்சிருக்கணுமோ அது முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா வாழ்க்கையில் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது தெரிந்து கொள்கிறோம் நடக்கிறோம் ஆனால் நம்ம நினைச்சதுக்கு மாறுதலாக நடக்குது அப்படி நடக்கிற போது ஐயோ இப்படி நடந்துட்டதேன்னு வருத்தப்படாமல் உலகம் இப்படித்தான் இதுதான் உலகம் இது இப்படி தான் நடக்கும் அதுக்காக நாம் வருத்தப்பட்ட எந்த பயனும் இல்லை என்று நினைத்து நம்முடைய வாழ்க்கையை எப்போ நலமாக நடத்துகிறோமோ தான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாகவும் சுகமாகவும் இருக்கும் ஐயோ இது நடக்கலையேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை இப்படி நடக்கும் வேறு எதாவது புதுசாக ஒரு நன்மை வந்தாலும் சேரும் அதையும் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இப்படி வாழ்வது தான் வாழ்க்கை இப்படி இருப்பது தான் உலகம் இந்த உலகத்தில் இதெல்லாம் இப்படி தான் நடக்கும் ஆகையினாலே வேற ஒன்றும் நம்ம கவலைப்படாமல் இதில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் நான் ஒரு தலைப்பாக ஆக்கி நினச்சது நடக்கும் நினைக்காததும் நடக்கும் எதிர்பார்க்காம அதே நடந்தாலும் நடக்கும் என்று ஔவையார் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னடியாக அதை சொல்லி வைத்திருக்கிறார்கள் ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கை என்பது எதிர்பார்த்தபடி நடப்பதல்ல எதிர்பாராததும் நடக்கும் வாழ்க்கையில் நான் தெரிந்து கொண்டது இது வரைக்கும் என்னன்னு கேட்டால் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும் இல்லாததை நினச்சி வருத்தப்படக்கூடாது எதது இருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படணும் எதது இல்லையோ அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை பூரா சோகமான வாழ்க்கையாக போயிடும் அவ்வாறு போகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் சிறந்த வாழ்க்கை